நான் என்ன சொல்ல வரேன், எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டி அமைப்பு. வருடம் ஒரு முறை அழகாக திருக்கடையூர் போங்க.
அபிராமி.
திருக்கடையூர் போய் அபிராம வல்லியையும் அமிர்த கடேஸ்வர பெருமானையும் காலசம்ஹார மூர்த்தியமும் வணங்கிட்டு வாங்க. உங்கள் திதிகளிலே மாற்றம் ஏற்படும், நிச்சயம் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. பிரச்சனையிலிருந்து விடுபட்டு கூட வெளியே வந்துடலாம். அதுவே ஜெயிக்கிறதானே.
ஆமாம்.
ஜெயிக்கிறதுங்கிறது அப்புறம்.
ஆமாம்.
எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது சார், இந்த பிரச்சனை மட்டும் சால்வ் ஆகிடுச்சுன்னா எனக்கு அதோடு முடிஞ்சது சார்னா அதுவே ஜெயிக்கிறது தானே.
போதும். ம். நிச்சயமா.
ஏனென்றால் பூரணமான அமாவாசை அன்று அந்த சுப்பிரமணியனை பௌர்ணமி என சொல்ல வைத்தாள், சொல்லிய வண்ணம் செய்து காட்டினாள்.
ஆமாம்.
அப்படின்னா பராசக்தி நவராத்திரியில் அவளை நினைக்கிறதுல வந்து நாமெல்லாம் பெரிய பாக்கியசாலிகள்.
கண்டிப்பா.
இந்த நவராத்திரி நேரத்தில் பராசக்தி பலவேறு அவதாரங்களிலே பல திருநாமங்களோடு பல திருத்தலங்களிலே எழுந்தருளி ஆட்சி செய்து வருகிறாள். மதுரையிலே அம்பாள் பேரு மீனாட்சி.